போய் நிலத்தெல்லாம் சுத்தி பார்த்துன்னு வரேன்.
சரி,
தமாலு வீடா வரப்புலேருந்து என்ன பண்றது, காலம் மாறி போச்சு.
ஏன்டா வேந்த காலம் மாறி போச்சு.
அவன் உஷாராக்கிறான்.
எப்படி
இந்த கைன்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டுறான். இந்த கைன்கார ஆள் இல்லையா, இவன் கொஞ்சம் வெட்டுறான். அது முன்னெல்லாம் வந்து இவ்வளோ அகலத்துக்கு இருக்கும்.
ஆமா, வண்டியே போய் வரும் வரப்பு, அதிலே படுக்கலாம்.
ஒரு மாட்டு வண்டியோ போவோம். அத்தியா பேர் வரப்பு உக்காந்து சாப்பிடுவாங்க எல்லாமே. ஏறு ஓட்டுவாங்க, நாற்று பிடுங்குறோம், எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆமா, இப்ப கிடையாது.
இப்போ அப்படி கிடையாது. இவன் ஓட்டுறான், அவன் ஓட்டுறான், அவன் ஓட்டுறான், இவன் ஓட்டுறான். கட்சியில் வரப்பு கிடையாது, கம்பி மேட்டாங்குது.
கம்பி கம்பி மேல நடக்கிறேன் இப்போ.
இப்படி தான் போகிறான். எல்லாம் அப்படி தான் போகிறாங்க நாற்று நாடுங்க எல்லாம். இது போல் போய் வீந்தேன்.
சரி, ஏந்து ஏந்து குளிச்சுட்டு, ஆமா அப்படின்னு
சரி வீந்து ஏந்து குட்டையில் போய் குளிச்சுட்டு, சரி பொண்டாட்டி தோசை விட்டுருப்பா சாப்பிட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். என் பேர் என்ன தெரியுமா?
என்னடா
வீட்டுக்கு போனேன் வாடான்றான். ஒரு மரியாதை இல்லை.
உன் பேர் வாடாவா?
இல்லை அவ கூப்பிட்றான் வாடான்னு.
ஆ ஓ, மரியாதையாக கூப்பிடுற உன்னை
ஓ ஒரு சொந்தக்கார பொண்ணை கட்டி கூப்பிடலாமா?
குறிப்போடுவா.
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ எஜமா, உன் பேரே எஜமாவா?
எஜமா. ம் ஆமாம்.
பரவாயில்லடா.
என்னை கூப்பிடு.
ஏ எஜமா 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 போடா வழங்காத.
ஆ கூப்பிடு, இன்னும் தேடி கூப்பிடு. நல்லா சவுண்டா கூப்பிடு. என்ன இல்லை என் பேருங்க.
ஏதோ ஒரு தடவை ஒரு கூப்பிடுவாங்க எஜமான்.
கூப்பிடு, நீ கூப்பிடுங்க.
சரி எஜமானி.
ஆ எஜமான்.
ஆ எஜமான் எல்லாம்.
ஆ கரெக்ட்.